ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. நமக்கு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக எப்படி போச்சு அப்படின்றத ஒரு வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு வந்து ஆடி கிர்த்திகை வந்திருந்தது. அமாவாசைக்கு ஆக்சுவலி வந்து நான் ஆல்ரெடி வந்து லாக் போட்டிருந்தேன், வெறும் கேசரி மட்டும் செஞ்சு போட்டிருந்தேன். ஸோ ஆடி கிர்த்திகை என்றைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா சுண்டலும் சேர்த்து இந்த வேர்க்கடலை கொண்டக்கடலைலாம் போட்டு சுண்டலை வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு கருணக்கிழங்கு வறுவல் பண்ணிவிட்டு அண்ட் then வந்துட்டு புளி சாதத்துக்கும் வந்துட்டு கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா அன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூலு, ஸோ அத்தை மாமாவும் வீட்டில் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு சாம்பார் அந்த மாதிரிலாம் வச்சா வந்து பெருசாக வந்து நமக்கு மீந்து போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு காலையிலேயே அப்படியே டீ வந்து போட்டு நான் பின்ட்டு எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். யூஸ்வலாக நம்ம எப்பவுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுட்டு சாதம் வந்து ஒரு இதில் வந்துட்டு கொதிச்சிட்டு இருந்தது. அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா கோயில் ஸ்டைலில் வந்துட்டு ஒரு புளியோதரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்தரைச்சி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகாய் அண்ட் then வந்துட்டு உளுந்து, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்துட்டு கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து கடுகு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு அதில் எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் பெருங்காய பவுடரும் போட்டுட்டு நம்ம வந்து யூஸ்வலாக வந்துட்டு தாளிக்கிறதுக்கு எல்லாமே வந்து போடுவோம் இல்லையா, கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், காஞ்ச மிளகாய் என்னெல்லாம் வருத்தமோ அதை வந்து லைட்டாக பார்ஷியலாக வந்துட்டு தாளிப்பும் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், முந்திரி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் முந்திரியை வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளி கரைசல் அண்ட் then வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்க விட்டுருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு பாயாசம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா பூசணி விதை, அதுக்கப்புறம் வெள்ளரி விதையும் இருந்தது. ஸோ அதையும் வந்து ஆக்சுவலி ப்ரீவியஸாக நான் வந்து கேசரியில் போட்டிருந்தேன். ஸோ ஆஃபீஸில் எல்லாருமே டேஸ்ட் நல்லாயிருக்கு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேம்பினோ சேமியா கிடையாது. ஸோ நார்மல் அந்த ஆச்சி சேமியா மட்டும்தான் இருந்தது. சரி ஓகே பாயாசத்துக்காக அதுவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு வறுத்த கடாயிலே வந்துட்டு கொஞ்சமாக அந்த சேமியாவை வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் புளிக்கரைசல் ஓரளவுக்கு நல்லா வந்து கொதிச்சு வந்தோடனே கொஞ்சமாக கடலையும் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ எதுக்கு பார்த்திங்கன்னா கடலை ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பசங்களுக்கு அந்த கடலையை வந்து ஸ்நாக்ஸுக்கும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சேமியா வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சமாக வந்துட்டு சுட தண்ணியிலே தம்மிலே விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்துட்டு நம்மளுடைய சேப்பக்கிழங்கு நான் வந்து குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்திருந்தேன். ஸோ சூப்பராக பாருங்கள், நல்லா படல் படலாக வந்துட்டு தோல் வந்து கலண்டுட்டு வருது. ஸோ இதை வந்துட்டு நம்ம குட்டி குட்டி பீசஸாக போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அண்ட் then வந்துட்டு உப்பு சேர்த்து நம்ம வந்துட்டு அதை அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கிட்டு கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் கடுகு, ஜீரகம் அண்ட் then வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு உளுந்தும் வந்து சேர்த்துட்டு இந்த கலந்து வச்சுருக்கிற சேப்பக்கிழங்கையும் எடுத்து அதில் வந்து போட்டாச்சு. ஸோ சூப்பராக சேப்பக்கிழங்கு சிம்மிலே வச்சு அப்படியே முருகலாக விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நான் மறுத்து வறுத்து வச்சுருந்த அந்த மசாலாவையும் வந்துட்டு நல்லா வந்து நர நரன்னு அரைச்சி இந்த புளி கரைசலில் போட்டுட்டேன். ஸோ டாப்பிங்ஸுக்கு கொஞ்சமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் கருவேப்பிலையும் போட்டிருந்தேன். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாயசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேமியாவும் நல்லா வந்து வெந்து வந்திருந்தது. ஸோ கொஞ்சமாக வந்து ஏலக்காய் மட்டும் நுணுக்கி போட்டு வெறும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பாலை வந்து காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி சர்க்கரை தான் போட்டிருந்தேன். ஸோ சூப்பரான பாயாசமும் வந்து ரெடிங்க. ஸோ ஆக்சுவலி வந்துட்டு இப்போ எதுவுமே வந்து பெருசாக பிளான் பண்ணல. ஆன் டைமுக்கு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டதுனால சரி இன்றைக்கி கும்பிட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பாயாசம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த நட்ஸ் எல்லாமே அதில் போட்டுட்டு நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வடைக்கு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ வடைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டுமே கலந்த மாதிரி கடலைப்பருப்பு அண்ட் then வந்துட்டு உளுந்து ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சமாக பூண்டு பல், அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் காயட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை மல்லியும் சேர்த்து நல்லா உருண்டை உருண்டலாக வடைக்கு வந்து தட்டி எடுத்தாச்சு. ஆக்சுவலி இதெல்லாம் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு பிளானும் இருந்தது. ஸோ நம்ம வந்துட்டு இன்றைக்கி சுண்டல் கடலை அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா பாயாசம், வடை இதை மட்டும் சாமிக்கு வச்சு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கும் வச்சுட்டு நல்லா படைச்சி சூப்பராக வந்துட்டு பசங்களும் வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவுமே விசேஷ நாளில் குளிச்சுட்டு தானே செய்யணும். ஸோ அதனால சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழை முக்காலுக்கெல்லாம் ஆட்டோ வந்துடும். ஸோ ஆட்டோ வந்தோடனே அவங்களுக்கும் வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. வடை, அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு, புளி சாதம் அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா கடலை, இது எல்லாமே வந்து பசங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி படைச்சதுனால நானுமே அதையும் வந்து எடுத்துக்கிட்டு இன்றைக்கி ஆக்சுவலி திருவண்ணாமலை போகிறது தான் ஒரு பிளான் இருந்தது. ஸோ அதனால் வந்து திருவண்ணாமலைக்கு நானும் என் ஃப்ரெண்டும் வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஆக்சுவலி வந்து திருவண்ணாமலையில் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கிருத்திகை எதுமா வந்து கொஞ்சம் விசேஷமாகவே இருந்தது. போகிற வழியில் பார்த்திங்கன்னா அப்படியே இறங்கிட்டு ஃப்ரெண்டு வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஃப்ளாஸ்கில். ஸோ அதை வந்துட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் வந்து குடிச்சிட்டு அப்படியே இன்றைக்கி கார் எடுத்துகிட்டு தான் கிளம்பியிருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலையை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆகிட்டோம். ஸோ சரியான வெயிலுங்க நாங்கள் போகும்போது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது நான் வந்து தேர்ட் டைமாக வந்து திருவண்ணாமலைக்கு போகிறேன். பட் ஒரு தடவை கூட நான் கிரிவலம் போகல. ஸோ கிரிவலம் போகணுன்ற ஒரு ஆசையும் இருக்குது. ஸோ அதுக்கு கடவுள் என்னைக்கு வந்து வழி கொடுப்பாரு அப்படின்றது தெரியல. ஸோ திருவண்ணாமலை அந்த திருவனந்தபுரம்லாம் சொல்லுவாங்க, சாமி மனசு வச்சு நம்மளை கூப்பிட்டா தான் வந்து நமக்கு அந்த அனுகிரகம் இருக்குன்ட்டு. ஸோ எனக்கு அந்த மாதிரி இன்றைக்கி இருந்தது போல இருக்குது. ஸோ கிருத்திகை எதுமா போய் பார்த்துட்டு அங்கே எதுவும் பெருசாக நமக்கு வந்து பிரசாதம்லாம் தரல. பட் நம்ம வந்து காசு கொடுத்து டென் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன் ஒரு புளி சாதம் அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சக்கரை பொங்கலும் வந்து வாங்கியிருந்தேன். புளி சாதத்தையும் அந்த சக்கரை பொங்கலையும் நானும் என் ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்திருந்தாங்க. ஸோ மூணு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாஸ்திரத்துக்காக எடுத்துக்கிட்டோம். அங்கே பெருசாக நமக்கு எதுவும் பிரசாதம்லாம் அன்னைக்கு கொடுக்கல. ஒரு வேளை நாங்கள் தான் கொடுக்குற இடத்துக்கு போகல.
ஸோ ஒரு லட்டு மட்டும் கொடுத்துருந்தாங்க சின்னதாக. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா வில்வராணி டெம்பிள்னு சொல்லிட்டு போலூர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து முருகர் வந்து ஸ்பெஷலு. இது எதை வந்து நம்ம வந்து இந்த தோஷம்லாம் இருக்கிறவங்க போனால் அது வந்து இந்த சாமியே கொஞ்சம் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் பட் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா நட சாத்திருச்சு. சரி கோயிலுக்கு போனாலே புண்ணியம் தானே. ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அன்னைக்கு கிருத்திகை நல்லா சூப்பராக போச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது ஆடி கிருத்திகைக்கு எப்பவுமே வந்து குலதெய்வத்துக்கு வந்து நம்ம சாமி கும்பிட போவோம். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பசங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அத்தை மாமா ஆல்ரெடி வந்துட்டு சென்னையில் தான் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய டெம்பிளும் வந்துட்டு பார்த்திங்கன்னா சென்னையில் தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இயர்லி மார்னிங்கே வந்து கிளம்பிட்டு அங்கே ஆனால் ரீச் ஆகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ நடுவில் கொஞ்சம் டிராஃபிக்லாம் ஆகிடுச்சு. ஈவன் தோ சண்டே அப்படின்னாலும் கொஞ்சம் டிராஃபிக் ஆனதுனால ஸோ அத்தை வந்து மாவிளக்கெல்லாம் போட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே பாப்பாவும் வந்து லாஸ்ட் இயர் லாக்லேயே வந்துட்டு நல்லா டீட்டெயில்டாக நான் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வருஷம் நம்ம டிரைவ்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சதுனால பெருசாக வந்து வீடியோ கவரேஜ் பண்ண முடியல. நம்ம வந்து வெண்பொங்கல் தான் வந்து ரெண்டுமே வச்சுருந்தோம். ஸோ நல்லா சூப்பராக பால் வந்து பொங்கி வந்து பொங்கல் வந்து நல்லா பொங்கி வந்துருந்தது. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான குலதெய்வ வழிபாடுமே வந்து கிடச்சிருந்தது. ஆக்சுவலி இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மனநிறைவோடு இருந்தது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல குலதெய்வ கோயிலெலாம் வந்துட்டு பெருசாக வந்து அலங்காரம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா சூப்பராகவே பண்ணிட்டாங்க. என்ன தான் இருந்தாலும் குலதெய்வம் அப்படின்னாலே கொஞ்சம் வந்துட்டு இந்த மண் கல் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்து கொஞ்சம் செஞ்சுட்டு வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். பட் இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெமாலிஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த ஈவன் இந்த சமைக்கிற இடம்லாம் கூட மேடை மாதிரி கட்டிட்டாங்க. நமக்கு உட்காந்து செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம கோயிலில் நல்லாவே சிறப்பாகவே செஞ்சுருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேரும் வந்து அவங்களுடைய குலதெய்வத்துக்காக வந்து பொங்கலும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பங்காளிங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பொங்கல் நம்ம பொங்கல் எல்லாமே வச்சு சாமிக்கு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி அப்படியே வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ அன்னைய சண்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருந்தது மூணாவது வாரம். ஸோ ஈவினிங் நாங்கள் கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஆயிடுச்சு. ஏன்னா ஏர்லி மார்னிங் கிளம்புனோம், பொங்கல் மட்டும் வச்சுட்டு சிஸ்டர்லாம் வீட்டுக்கு மட்டும் சும்மா தலையை காட்டிட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அப்படியே வந்துட்டு வந்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சரியான டிராஃபிக்கும் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மழையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பிச்சுக்கிட்டு வந்தது. ஸோ ஒரு வழியாக வந்துட்டு நான் பசங்க எல்லாம் வந்து சேஃபாக வந்து வீடு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ அந்த சண்டே வந்து நமக்கு ச கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால பெருசாக எதுவும் ரெஸ்ட்டு கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மூணாவது வெ வாரம் வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு நம்ம படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெருசாக பூவெல்லாம் எதுவும் வாங்கி வைக்கல. நம்ம வீட்டிலே வந்து சம்பங்கி துளசி இதெல்லாம் வச்சு வந்து அப்படியே சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வெள்ளியும் நம்ம வந்து படையல் போட்டிருந்தோம். ஸோ ஆக்சுவலி அத்தை வந்து எப்பயுமே வந்து புடவை அந்த மாதிரி வச்சு படைப்பாங்க. பட் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பழக்கம் நமக்கு இல்லை அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சமாக வந்து பாயாசம், அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்துட்டு நம்ம பாம்பினோ சேமியா வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி திராட்சை, அதே மாதிரி வந்துட்டு அந்த பூசணி விதை வெள்ளரி விதைலாம் போட்டு ஒரு சூப்பரான பாயாசம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மூணாவது வெள்ளி சிறப்பு அப்படின்றதுனால கொஞ்சமாக உளுந்து வடை அந்த கடலை வடை ரெண்டுமே வந்து தட்டி போட்டிருந்தேன்.
அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா ஹெல்ப்புக்கு வந்து அம்மா வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. ஸோ அதனால் வந்துட்டு அந்த வாரம் வந்துட்டு நம்ம ரெண்டு வடையும் போட்டு ஒரு பாயாசமும் செஞ்சு நல்லா சூப்பராக வந்துட்டு அன்றைக்கி சாமியும் வந்து கும்பிட்டுட்டு நான் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வடையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா தான் வந்து தட்டி தட்டி எடுத்தாங்க. அதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னாங்க, இந்த வருஷம் எனக்கு ஆடி மாதம் ரொம்பவே வந்து சிறப்பாக போச்சுங்க. எல்லா வாரமும் எனக்கு வந்து சாமி கும்பிடுற மாதிரி நல்லா சூப்பராகவே அமைஞ்சிருந்தது. யூஸ்வலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஆடி மாதத்தில் மூணாவது வெள்ளி அந்த தென் வந்துட்டு ஏதாவது கிருத்திகை, அதுக்கப்புறம் வந்து ஆடிப்பூரம், அதுக்கெல்லாம் மட்டும்தான் நம்ம செஞ்சுருந்தோம். பட் அந்த வெள்ளிக்கிழமை நல்லா வந்து எல்லா மூணு வெள்ளிக்கிழமை ப்ளஸ் வந்து அமாவாசை, கிருத்திகை எல்லாமே வந்து நம்ம கும்பிட்டுருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பசங்களுக்கு சாம்பார், ரைஸு, அப்பளம் இதெல்லாம் வந்து வச்சு நான் வந்து சாதம் கொடுத்துட்டு படித்ததுனால நானுமே வந்துட்டு கொஞ்சமாக பாயாசம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ பாயாசம்லாம் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு மட்டும் கொஞ்சமாக வந்துட்டு அவரைக்காய் பொரியல் மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ இப்படி தாங்க நம்மளுடைய ஆடி மாதம் ஃபுல்லாக நல்லா ஒரு திருவிழா மாதிரி நமக்கு போயிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாலாவது வெள்ளி நம்ம சும்மா இருப்போமா? ஸோ அம்மா இருந்தாங்க. எனக்கு யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை கேசரி பண்ணிட்டோம், இன்னொரு வெள்ளிக்கிழமை வந்துட்டு பாயாசம், அடுத்த வெள்ளிக்கிழமையும் பாயாசம் செஞ்சதுனால எனக்கு இந்த திருவாதிரை களி பண்ணணும் அப்படின்ற ஆசை. பட் ஆனால் நான் திருவாதிரை களி வந்து ஜஸ்ட்டு பண்ணணுமேன்னு பண்ணேன். பட் சாமிக்கெல்லாம் எதுவும் வச்சு படைக்கல. சரி நாலாவது வெள்ளி ஒரு ஸ்வீட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எழுந்திரிச்சு இருந்த பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி எல்லாமே வந்து நான் வறுத்து வச்சுட்டேன். அம்மா வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வர்றதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எந்திரிச்சிட்டோன்னே இந்த பொரி அரிசி வந்து வறுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்குமே வந்துட்டு சாம்பார் வைக்கலாம், முள்ளங்கி சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு காய்கறிகள் எல்லாமே வந்து அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பட் ஆனால் திருவாதிரை களி ஃபுல்லாக வந்து செஞ்சது எல்லாமே வந்து அம்மா தான். ஸோ இந்த திருவாதிரைக்கெல்லாம் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக நம்ம சாம்பாருக்கு பருப்பு எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒலையில் வந்து அரிசியும் போட்டுட்டு அண்ட் then வந்துட்டு அப்புறம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டீ எல்லாமே வந்து போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இடியாப்பம் மட்டும் வந்துட்டு நான் ஸ்ட்ரீட்டில் போயிருந்தது. பெருசாக அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலை. சரினா வந்துட்டு நமக்கு வந்து இந்த களி இதெல்லாம் பண்ணுறதுனால வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். பட் ஆனால் ஆடி மாதம் ஃபுல்லாகவே நிறைய ஒர்க் இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னால் ஒவ்வொரு வாரமும் வந்து அப்டேட் பண்ண முடியல. சரி ஆடி மாதம் ஃபுல்லாகவே சேர்த்து அப்டேட் பண்ணிடலாமே லேட் ஆனதுனால அப்படின்ட்டு. அண்ட் then cauliflower மட்டும் பசங்களுக்கு வந்துட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சாம்பார் தான் எனக்கு நமக்கு ரெடி பண்ணிவிட்டு அண்ட் then வந்துட்டு அன்றைக்கி வந்துட்டு பெரு ஸோ ஆல்ரெடி பருப்பு எல்லாமே நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு சாம்பாருக்கு எல்லாமே வதக்கிட்டு அண்ட் then முள்ளங்கி போட்டு முள்ளங்கி சாம்பாரையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ நம்ம யூஸ்வலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த திருவாதிரை களி வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால தான் அன்றைக்கி வந்து அது பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் then வந்துட்டு பருப்புலேருந்து கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா சிறுகீரை கொஞ்சம் இருந்தது, பருப்பு போட்டு பண்ணால் சூப்பராக இருக்குமேன்ட்டு. ஸோ அதுக்குள்ளே அம்மா வந்து எந்திரிச்சு வந்துட்டு அப்படியே காலிஃப்ளவர் பக்கோடா போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெல்லம், தேங்காய் இதெல்லாம் அம்மா தான் வந்து நுணுக்கிட்டு அப்படியே தேங்காய்லாம் திருவிட்டாங்க. நான் ஆல்ரெடி வந்து அரிசி வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை மட்டும் அம்மாவுக்கு வந்து பவுட்ரு பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ நான் வந்து எப்படி பண்ணேன், ஏன்னா யூஸ்வலாக சின்ன வயசில் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்து செஞ்சேன். ஸோ பாப்பாவுக்கு ரச சாதம், பிண்டுக்கு சாம்பார், காலிஃப்ளவர், அண்ட் then வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து மஃபின்ஸ் மட்டும் வச்சு பசங்களை அனுப்பியாச்சு. அன்றைக்கி பசங்களுக்கு காலையில் களி கொடுக்க முடியல. எனவே பாப்பா சாப்பிட மாட்டா, பட் பின்ட்டு சாப்பிடுவான். ஸ்வீட்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, ஈவினிங் வச்சு சாப்பிட்டாலுமே இது சூப்பராக இருக்கும். இல்லைன்னா அவனில் வச்சு சூட் பண்ணி கொடுத்துடலாமேன்னு ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணி நல்லா சுண்ட வந்த பிறகு நம்ம வந்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்மளை கரைச்சி நம்ம ஊற்றிக்கணும். ஏன்னா வந்து அதில் கல் மண்ணெலாம் இருக்கும் இல்லையாம்மா. அதுக்கப்புறம் இது வந்து நல்லா கொதித்து வந்தோடனே இந்த பொரியரிசி மாவை வந்து அதில் நல்லா சிறுவ சிறுவ போட்டு நல்லா வந்து கட்டி தட்டாமல் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். களி ஆக்சுவலி செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. அந்த டேஸ்ட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. கொழுக்கட்டை மாதிரி நம்ம பிடிக்கிறதுக்குமே இருந்தது. அம்மா வந்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணாதான் தித்திப்பு வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் முந்திரி வந்து ஆப்ஷனல் தாங்க. யூஸ்வலாக திருவாதிரைக்கிளியில் நம்ம வந்து வெல்லம் அண்ட் then வந்துட்டு பொரியரிசி அதுக்கப்புறம் தேங்காய் போட்டாலே நல்லா டேஸ்டியாக இருக்கும். பட் கொஞ்சமாக நெய் லாஸ்ட்டாக ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நட்ஸு வேணும்னா ஆப்ஷனல் தான். நான் அன்றைக்கி கொஞ்சமாக முந்திரி மட்டும் வந்து உடச்சி போட்டிருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா தே ஃபைனல் டச்சாக வந்து நம்ம தேங்காய் துருவலையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி நெய்யும் சேர்த்து கலக்கி ஊற்றணும் அப்படின்னா சூப்பராக இருந்தது திருவாதிரைக்களி. ஸோ எனக்கு ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலாக நாலு வாரமும் வந்துட்டு நல்ல ஒரு அனுகிரகத்தோடு போச்சுங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஆடி மாதம் எப்படி போச்சு, நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்றதையும் முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.